டிராமா பண்ணி பண்ணி நடிச்சு நடிச்சு ஊர்ல ஊரை ஏமாத்தி எல்லாரையும் ஒரு ஒரு வாரம் டார்கெட் பண்ணி அனுப்பி விட வேண்டியது.
ரெண்டு தடவை சொன்னேன். 2 நாள் எல்லாருக்கும்.
நீ இங்கிட்ட ஆடுற டிராமா ஐயோ யோ யோ யோ, ஆஸ்கர் இல்ல வேற ஏதாவது அவார்டு இருக்கா? ஆஸ்கர் அவார்டோ இல்ல வேற ஏதோ ஒரு அவார்டு தான் எடுத்து அந்த அம்மா கொடுக்கணும். கடந்த 3 வாரமும் டிராமா பண்ணாங்கல்ல, இப்போ அந்த டிராமா பண்ணுவாங்க. எல்லா விஷயத்தையும் நல்லா பிடிச்சி இப்படி கில்ல தெரியுது, கிள்ளி விட்டுட்டு இப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஐயோ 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 ஐயோ.
நான் மக்களே, வியானாவோட இந்த ரோஸ்ட் போதுமா இல்லை இன்னும் அதிகமாக வேணுமா? இது ஜஸ்ட் ட்ரெய்லர் தான்மா, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறது, அதாவது viyana நேற்றுக்கு வந்து எக்ஸ்போஸ் பண்ணது என்னவோ கம்மி தான், கொஞ்சம் தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அவ்வளோ சம்பவங்கள் பண்ணியிருக்கீங்க உள்ளே இருக்கிற 5 புனிதர்கள் நம்மளோட வினோத்தை தவிர. நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன்னா வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், பார்வதி கமருதீனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க, உங்கள் கண்டென்ட்டுக்காகவும் உங்கள் ஷோவோட டிஆர்பியாகவும் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்க. அவங்க பேரை யூஸ் பண்ணி 90 நாட்களாக ஷோவை ரன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதுக்கப்புறம் தேவைப்படாது, இன்னும் 10 நாள் தானே இருக்குது, ஸோ நம்ம மற்றவங்களை வச்சு மிச்சர்களை வச்சு ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை எவிக் பண்ணிட்டீங்க. இந்த ரெஸ்ட் ஆஃப் the 10 டேஸும் பாரு கமருதீன் பேரை யூஸ் பண்ணாமல் ஒன்னால ஷோவை ரன் பண்ணி காமிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். பார்த்தீங்களா, அவங்க தான் கண்டென்ட். biggboss வீட்டில் பார்வதி கமருதீன் இருந்தாலும் அவங்க தான் கண்டென்ட்டு, வெளியில் போனாலும் அவங்க தான் கண்டென்ட். அப்படி தான் இன்னைக்கு ஷோ அப்படிங்கிறது வந்து போய்கிட்டு இருக்கு. என்னதான் அவங்க 2 பேரும் வெளியில் போயிருந்தாலும் அவங்களோட ரெட் கார்டு அவங்கள சுற்றி அவங்கள மையப்படுத்தி தான் இந்த பிக் பாஸை சுரண்டுகிட்டு இருக்கு. நீ இதை நான் சொல்றதுனால வந்து நீ பாரு பிஆர்னு சொன்னா கூட நான் ஃபீல் பண்ண போகிறதில்ல, கமருதீன் பிஆர்னு சொன்னாலும் ஃபீல் பண்ண போகிறதில்ல, வினோத் பிஆர்னு சொன்னாலும் ஃபீல். இது ஆல்ரெடி அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. பிடிக்காதவங்க ஏதோ வந்து பிஆர் இல்லைடா, இருக்கிற ரியாலிட்டியை சொல்கிறேன், உண்மை அதுதான். நீங்கள் அவங்கள வச்சு தான் வெளியில் இருக்கிற வியூவர்ஸ் முத கொண்டு எல்லாருமே உருட்டிட்டு இருந்தானுங்க. இப்போ viyana வந்து ஒன் பை ஒன்னா அப்படியே காரி துப்பாத குறை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால வியானாவை, அதாவது பாரு ஹேட்டர்ஸ் அப்படிங்கிற பேர்ல இருக்கிற யூடியூபர்ஸாக இருக்கட்டும், இன்ஃப்ளூயன்சராக இருக்கட்டும், வியானாவை போட்டு நேத்துல இருந்து வறுத்தெடுத்துட்டு இருப்பானுங்களே, பொய்யானான் இருப்பானுங்க, இன்னும் என்னென்னமோ சொல்லியிருப்பானுங்க, மீஷோ ஹாசின்னு சொல்லியிருப்பானுங்க. ஏன்னா இவனுங்க பாரு மேல இருக்கிற வன்மத்துல தான் வியானாவை போட்டு பொழந்துட்டு இருக்கானுங்க. இப்போ viyana என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இருக்கிற நியாயத்தை யதார்த்தத்தை போய் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த வீட்டில். யாரை பத்தினா நடிப்பு அரைக்கி யாரு, நம்ம சாண்ட்ராவை தான் சொல்றேன். அக்கா வந்து அப்படியே வந்து நேற்று எபிசோட்ல நான் ஆல்ரெடி பேச பார்த்தீங்கன்னா, நேற்று எபிசோட்ல வந்து அவங்கள வந்து புனிதர்களா, சாண்ட்ரா இவ்வளோ பெரிய பாதிப்புக்குள்ளாயிட்டாங்க, அதனால அவங்க வந்து டைட்டில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குரூப் சொல்லிக்கிட்டு இருக்குங்க. எனக்கு சிரிப்பா வருது. யாரு, அரோராவை விற்கிறப்போ சாண்ட்ரா ஜெயிச்சிருவாங்க போலயே, வினோத்தில் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக வந்து ஃபேன் பேஸ் இல்லை போல இருக்கே, சாண்ட்ரா தான் வின்னர் போல இருக்கே, வேற லெவலில் வந்து பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறேன். மனசாட்சின்னு கொஞ்சம் இருக்காடா. மிச்சருங்க 5 பேருமே மிச்சருங்க. சபரி, அரோரா, சாண்ட்ரா, திவ்யா, இன்னொரு ஆள் யாரு, கானா வினோத்தை நான் சேர்க்க மாட்டேன். ஸோ இதில் வந்து நான் கானா வினோத்தை சேர்க்க மாட்டேன். உண்மையாகவே திரும்பி நான் சொல்கிறேன், அங்கே இன்னும் ஒரு ரியலாக இருக்கிற ஒரு கூடிய மனுஷன் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கானா வினோத் தான். மீதி இருக்கிற 5 பேருக்கு தான் அங்கே மிச்சர்களாக இது இருக்குதுங்க. ஸோ இந்த மிச்சர்களை வச்சு இவனுக்கு 10 நாள் ஷோ ரன் பண்ணிட முடியுமா? அதனால தான் திரும்ப இந்த ரெட் கார்டு விஷயத்தை உள்ளே பேச போய் இதில் என்ன கொடுமைன்னா, விஜய் டிவி வந்து நிறைய கட்டுப்பாடுகள் இருந்துச்சுங்க. வியானாவாக இருக்கட்டும், எக்ஸ் கண்டஸ்டன் போகிறவங்கள்ட்ட ரெட் கார்டை பற்றி பேசக்கூடாது, பாரு கமருதீனுக்கு நியாயம் கேட்குற மாதிரி பேசிடக்கூடாது. ஏன்னா இப்போ பாரு கமருதீன் வந்து அங்கே நியாயப்படுத்தி பேசிட்டா பார்க்குற மக்கள் என்ன நினைப்பாங்க, விஜய் டிவியே வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிட்டு அவங்க விஜய் டிவியே ப்ளேம் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ லைக் வந்து உள்ளே போயிட்டு பேசுறது வந்து எப்படின்னா, இப்போ அவங்களுக்கு நியாயம் பேசினா இப்போ விஜய் டிவியே எதிர்த்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து அதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடை விதித்தும் நம்மளோட viyana வந்து போட்டு பொல பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ viyana மேலே அவ்வளோ ஹேட்ரட் பரப்பப்படுது. ஏன்னா இவனுங்களுக்கு வந்து நெகட்டிவ் பிஆர்களுக்கு வந்து இதுதான் வேலை. யாராச்சும் ஒருத்தவங்க வந்து இவங்களோட எதிர்கருத்தை வச்சுட்டா போதும், இவனுங்க கருத்தை வந்து எல்லாரும் அக்செப்ட் பண்ணணும். இவனுங்க எல்லாரும் புனிதர்கள், வெளியில இருக்கிறோம் புனிதர்கள், உள்ள இருக்கிறோம் புனிதர். எப்பா அந்த புனிதர்கள் தொல்லை தாங்க முடியல நண்பர்களே. எல்லா புனிதர்கள் நடுவில் viyana போயிட்டு பொலிச்சு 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 பொலிச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்களா ஒரு ஆள் யாருங்க, நம்ம திவ்யா கணேசை தாங்க சொல்கிறேன். திவ்யா கணேஷ்ட போயிட்டு இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்கல்ல, திவ்யா கணேஷ் வந்து அந்த அந்த ஒரு நாடகம் ஒன்று நடந்துச்சுல, ட்ராமா இல்லைங்க ட்ராமா. அந்த ட்ராமாவில் வந்து ரோல் பிளே பண்ணவங்க, அவங்களுக்கும் ஒரு ரோல் இருக்குது. இது தெரியாமல் viyana போயிட்டு திவ்யாட்ட போயிட்டு உட்காந்து சாண்ட்ராவை பற்றி உண்மைகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ திவ்யா நினைப்பா, ஆஹா நம்மளும் இந்த ரோலில் ஒரு அடக்கலைமா இருந்தோமே, நம்மளே வந்து போட்டு பொழக்கிறாளோ அப்படிங்கிற ஒரு திங்கிங் வருமா இல்லையா? திவ்யாவே வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் பேசுகிறேன். முதல்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வந்து எல்லாரும் அவங்கவுங்களோட பற்றி ஒப்பீனியன் சொன்னாங்க. இப்போ வெளியில் வியானாலாம் வந்து வெளியிலே வந்து ஓப்பனாக வந்து பாரு எவிக்ஷனை வந்து எதிர்த்தாங்க. ஏன்னா நீங்கள் நார்மலைஸ் பண்ணிட்டு நீங்கள் எல்லா விஷயத்தையும் ஓகே பண்ணிட்டு கடைசியில் வந்து இருக்கிற கண்டஸ்டண்ட்டை குறை சொன்னா எப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சேம் லைக் அதோட வெளிப்பாடு தான் இவன் ரெட் கார்டு விஷயத்தை பேசுறதுனாலும் பரவாயில்ல, பாருவை பற்றி பேசுனாலும் பரவாயில்ல, கமருதீனை பற்றி பேசுறதுனாலும் பரவாயில்ல, நியாயத்தை பேசணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் யாரால நடந்துச்சு? நம்மளோட நடிப்பு அரக்கி தான், அக்கா தான், அக்கா தானே எல்லாத்துக்கும் காரணம். அவங்க தானேங்க வந்து ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டைரக்ஷன் எல்லாருமே அவங்க தானே, எல்லா விஷயத்தையும் ரெடி பண்ணி பண்ணவங்க தானே. ஸோ அவங்கள பற்றி போய் பேசும்பொழுது ஆஸ்கார் லெவல் ஆக்டிங் பண்ணுறாங்க இந்த அம்மா. நீங்கள் கிளிப்பை பார்த்துருப்பீங்க, ஆஸ்கார் லெவல் ஆக்டிங் பண்ணுறாங்க. இதெல்லாம் மக்களோட வெளிப்பாடு. என்னதான் இனிஷியல் ஸ்டேஜில் ரெட் கார்டு கொடுக்கும்போது மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலும் மெல்ல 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 மக்கள் ரியலைஸ் பண்ணுறாங்க எது உண்மை எது பொய், அவங்க பண்ண தப்பு, பட் ஆனால் இது எவ்வளோ பெரிய தண்டனை, அவங்களோட வாழ்க்கை என்னாகும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் பண்ணி போட்டு பொழந்துட்டு இருந்தது. அது மக்கள் சொல்றது இருக்கட்டும், வியானாவுக்கு இந்த விஷயங்கள் தோணி இருக்கு பாருங்களேன். என்னை கேட்டால் வச்சுக்கோங்க, உள்ள இருக்கிற 5 மிக்சர் கண்டஸ்டன்ட்லாம் உள்ள வச்சுக்கிட்டு viyana மாதிரி பொழிச்சு பொழிச்சுன்னு துப்புற viyana மாதிரி கண்டஸ்டன்ட்லாம் வெளியில அனுப்புறது வந்து தப்பு தான். ஏன்னா viyana வந்து நானே மாற்றுக்கிறதுக்கு வச்சிருந்தேன், எஃப்ஜே விஷயத்துல வந்து தப்பான ஒரு ரூட்ல போயிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க பண்ண தரமான சம்பவம் அது எல்லாத்தையுமே மறைச்சிருச்சு. ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்கு வந்து ஆதரவா நிற்கிற அந்த ஒரு நிலைப்பாடை தான் பார்க்குறேன். இதுல சாண்ட்ரா என்ன சொல்றாங்கன்னா வந்து காலையில வெசல் வாஷிங் விஷயத்துல நான் இப்பயும் சொல்றேன், இந்த அரோரா சாண்ட்ராலாம் வந்து டே ஒன்ல இருந்து இந்த வீட்டில் எந்த விதமான உழைப்பும் போடாத ஒரு மிக்சரான ஒரு கண்டஸ்டன்ட். அவங்க வெளியில உட்காந்து காலையில இருந்து எனக்கு திவ்யா மேல 1000 மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். நான் வந்து பிஆர் வச்சிருக்காங்க, அந்த ஒரு விஷயத்துல தான் நான் வந்து விமர்சனம் பண்ணுவேன். பிஆர் வச்சிருக்காங்க, அக்செப்டன்ஸ் இல்லை, இந்த மாதிரி ஒரு 2-3 விஷயங்கள் நான் விமர்சனம் பண்ண தவிர அதை தாண்டி வீட்டு வேலைகள்னு வரும்போது கொஞ்சம் அவங்களோட வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மேடம் சாண்ட்ரா மேடமும் அரோராவும், அரோராலாம் சீரியஸாக எப்படி சப்போர்ட் பண்றானுங்கன்னே தெரிலங்க. ஒருத்தவங்க அழகா இருக்கிறாங்க அப்படிங்கிறத யாராச்சும் சப்போர்ட் பண்ணுவாங்களாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அழகா இருக்காங்கன்னு சொல்லிக்கிறாங்க, அது வேற விஷயம். என்ன விதத்துல சப்போர்ட் பண்றீங்க? அப்படி என்னடா உங்களுக்கு காசு முக்கியமா போச்சு? அந்த வீட்டுல ஒரு உழைப்ப போடல, ஒரு கண்டென்ட் கொடுக்கல. இப்ப பாரு கமருதீன் இவங்க 2 பேரை வச்சு மட்டுமே இவ்வளவு தூரம் வந்திருக்கு. அரோரா காலைல இருந்து வீட்டு வேலைகளே செய்யல. இவங்க சாண்ட்ரா வீட்டு வேலை 2 பேரும் வெளியில உட்காந்து ஹாயா நீ பார்த்துருந்தீங்களா? பாரு கமருதீனோட எவிக்ஷனுக்கு அப்புறமா காத்து வாங்குது உள்ள எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்து தான் கண்டென்ட் கொடுக்குறாங்க. அங்க இருக்கிற மிச்சர், அது மிச்சருக்குங்க, அது மிச்சருக்குங்க, அது என்னங்க கண்டென்ட் கொடுக்கும்? அங்க இருக்கிற 5 பேர் மிச்சருங்க, டிஸ்ஸவே இல்லாத மிச்சருங்க வினோத்தை தவிர மீதி இருக்க 5 பேரும் வெளியில வந்து ஒரு பீம் பேக்கை போட்டு விட்டு எல்லாரும் உட்காந்து தூங்கிட்டு இருக்காங்க. இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் viyana போயிட்டு இந்த வெசல் வாஷிங் விஷயத்துல வந்து நான் கெஸ்டா வந்திருக்கேன், என்ன என்ன நீ சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்க உடனே மேடம் வந்து இது எங்களோட சேதுபதியோட வீடு அப்படிங்கிற தோணியில வந்து பேசுறோன்னா டென்ஷன் ஆயிட்டாங்க viyana. ஆனா ஆல்ரெடி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, போட்டு பிரிக்கிறாங்க. கிறிஸ்டோபர் மாதிரி இருக்க நடிப்பு அரைக்கு கிறிஸ்டோபர் தெரியுமா, நம்ம ராட்சசன் படத்துல நடிச்சிருப்பார்ல வில்லனா, சேம் லைக் அதே கேரக்டர் தான். ஒரு ஈவில் குணம், மக்களோட மைண்ட் செட்டை அப்படியே கேட்ச் பண்ணி பேசுறாங்க viyana. நீ ஒரு ஈவில் குணம் உள்ளவர்கள் எப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆஸ்கார் நீங்க வந்து டிராமா பண்ணி நாடகம் இவ்வளோ சீரியல் நடிச்சு அதெல்லாம் கத்துக்கிட்டு வந்து இங்க வந்து நடிச்சு நடிச்சு 3 பேரை வந்து வெளியில துரத்தின, அதை தவிர நீ என்ன பண்ணியிருக்க இந்த வீட்டில் அப்படிங்கிற மாதிரி வந்து காரி துப்பாத குறையா சாண்ட்ராவை போட்டு பிரி பிரின்னு பிரிச்சுட்டு இருக்காங்க. இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். திரும்பி சொல்றேன், viyana வந்து நெகட்டிவ் பிஆர் வந்து நிறைய விமர்சனங்கள் பண்ணலாம். பட் ஆனால் viyana பண்றது 100% கரெக்ட். அவங்களோட கேம்ல வேணா நமக்கு மாற்று கருத்துக்கள் இருக்குமே தவிர மக்களோட பிரதிபலிப்பா மக்கள் என்ன மைண்ட்ல வச்சிருக்காங்களோ அந்த விஷயத்தை viyana போயிட்டு உள்ள பேசிட்டு இருக்காங்க. அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து இப்போ வியானாவெல்லாம் வந்து பின்னாடி உட்காந்துக்கிட்டு இவங்களாம் பேசுறாங்க. அந்த 4 பேரும் கானா வினோத்தை தவிர மீதி இருக்கிற 4-5 பேர் வந்து வியானாவை பத்தி குறை சொல்லி பேசிக்கிட்டு இருக்குதுங்க. இதுங்கெல்லாம் எப்படி சர்வை பண்ணி எப்படி இத்தனை நாள் வந்து VijaySethupathi விஜய் டிவியோட ஃபேவரட்டிசத்தால உள்ள வந்தவங்க தான் இந்த 5 பேர். இவங்கள நம்ம ஒன் பை ஒன்னா எக்ஸ்போஸ் பண்ணணுமா இல்லை நண்பர்களே? ஏன்னா 2 பேரோட வாழ்க்கையை அழிச்சிட்டு உள்ள எப்பரா டான்ஸ் ஆடுறீங்க, எப்பரா பாட்டு பாடுறீங்க, எப்பரா சிரிக்கிறீங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் எனக்கு எரிச்சலாக இருக்கிறது.
இதை தவிர இன்னும் சில கண்டென்ட் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோ நான் அதை பத்தி பேசுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஹைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.